ஹலோ விவோஸ், நாம் இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் ரொம்பவே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். நாட்டில் இருக்கக்கூடிய புனித நகரங்களில் ஒன்றாக இருக்கக்கூடியது தாங்க அயோத்தி. அயோத்தி அப்படின்னாலே நம்ம எல்லாருக்கும் ஞாபகத்துக்கு வரக்கூடியதுன்னா ராமர் தாங்க. ராமர் சீதையை போல வாழ வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ராமர் அத்தகைய குணாதிசயங்களை எல்லாம் பெற்றவருங்க. ராமருடைய அருமை பெருமைகளை பற்றி நம்ம நிறைய புராணங்கள்ல வந்து படிச்சிருப்போம். இருப்பினும் கூட ராமருக்காக கோவில் கட்டப்படக்கூடிய சூழ்நிலையில ஒரு விதமான சர்ச்சைகளும் கூட நிகழ்ந்ததுங்க. இவற்றை எல்லாம் தாண்டி தற்போது ராமருக்காக அயோத்தியில ஒரு அழகான ஆலயமானது எழுப்பப்பட்டிருக்கு. என்னதான் ராமருக்கு அமைக்கப்பட்ட கோவில் வந்து சிறப்பானதாக சொல்லப்பட்டாலுமே கூட அவருடைய தற்போது நிறுவப்பட்டிருக்கக்கூடிய உருவ சிலை ரொம்ப ரொம்ப பிரசித்தி பெற்றதுங்க. ஐந்து வயது இருக்கக்கூடிய பாலகன் வடிவில் ராமருடைய சிலையானது வடிவமைக்கப்பட்டு கருவறையில வந்து பொருத்தப்பட்டிருக்கு. சுமார் முன்னூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த பாறையின் மூலமாக செதுக்கப்பட்டிருக்கக்கூடிய பாலகன் வடிவில் இருக்கக்கூடிய ராமர் சிலையில இருக்கக்கூடிய சுவாரஸ்யமான தகவல்கள்லாம் என்னென்ன அப்படின்னு தாங்க இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட ஆயிரத்தி நூறு ரூபாய் மட்டுமே. பாலிஸ்டர் மாலையும் நம்ம கிட்ட இருக்கு. எயிட் எம்எம்ல பாலிஸ்டர் மாலை வேணும்னா ஆயிரத்தி நானூறு ரூபாய் வரும். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாதுங்க. ரொம்ப நம்பகத்தமையா தினமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. மாலையிலேயே பல வகை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாலை இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. CONTACT எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
ஒன்றாக இருக்கக்கூடிய அயோத்தியில இன்று ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி ராமர் கோவிலுடைய திறப்பு விழா ரொம்ப ரொம்ப கோலாகலமாக வந்து கொண்டாடப்பட போகுதுங்க. இதற்காக அயோத்தியில மக்கள் அனைவருமே ரொம்ப ரொம்ப உற்சாகமாக காணப்படுறாங்க. ராம ஜென்மத்தினுடைய பூமியாக இருக்கக்கூடிய அயோத்தியில கட்டப்பட்டிருக்கக்கூடிய ராமர் கோவில் கருவறையில பாலராமர் சிலையானது வைக்கப்பட்டிருக்குங்க. அதாவது இந்த சிலை உருவாகுவதற்கு பல பின்னணியான விஷயங்களும் சுவாரஸ்யமான தகவல்களும் வந்து அடங்கியிருக்குங்க. அது எல்லாம் என்னென்ன அப்படின்னு தான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி யாருக்கெல்லாம் ஸ்ரீராம ஜெயம் எழுதக்கூடிய பழக்கம் இருக்கோ அவங்களாம் தவறாம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு கமெண்ட் பாக்ஸ்லையும் ராமருக்காக ஸ்ரீராம ஜெயத்தை வந்து மறக்காம வந்து பதிவு செய்துடுங்க. இன்று மிகவும் கோலாகலமாக திறக்கப்படக்கூடிய ராமர் ஆலயத்தில் வைக்கக்கூடிய இந்த ஒரு சிலை, அதாவது அயோத்தியில பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கக்கூடிய சிலையானது சுமார் முன்னூறு கோடி ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஒற்றை பாறையில் உருவாக்கப்பட்ட குழந்தை ராமர் சிலைங்க. உலகிலேயே ஆகச்சிறந்த வேலைப்பாடுகளோட அயோத்தியில நிறுவப்பட்டிருக்கக்கூடிய இந்த ஒரு ஆலயத்துல அதுவும் குழந்தை வடிவில் இருக்கக்கூடிய ராமர் சிலையானது வைக்கப்பட்டிருக்கு. கர்நாடகாவில் வெட்டி எடுக்கப்பட்ட பாறை அயோத்தியில வந்து எப்படி வந்து சேர்ந்தது அப்படின்றத பத்தின சில விஷயங்களை எல்லாத்தையும் நம்ம இப்ப பார்க்கலாங்க. அயோத்தியில ராமர் கோவில்ல வைக்கப்பட்டிருக்கக்கூடிய குழந்தை ராமர் சிலையுடைய புகைப்படம் எப்போ வெளியானதோ அப்பவே அனைவரையும் வந்து கவர்ந்து இழுத்துருச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும்.
ஏன்னா ராமர் குழந்தையில இப்படித்தான் இருந்திருப்பாரோ அப்படின்ற அளவுக்கு நல்ல ஒரு சாந்தத்தையும் புன்னகையும் வந்து இந்த சிலையின் மூலியமாவே நம்மளால பார்க்க முடியும். அந்த விஷயங்களை எல்லாம் நினைவு கூறக்கூடிய வகையில ரொம்ப ரொம்ப தத்ரூபமாகவே ராமருடைய சிலையானது உருவாக்கப்பட்டிருக்குங்க. உண்மையிலேயே ராமபிரான் ஐந்து வயது பாலகனாக இருக்கும் பொழுது இப்படித்தான் இருந்திருப்பார் அப்படின்ற அளவுக்கு நமக்கு நினைவு கூறக்கூடிய வகையில தான் ஒவ்வொரு விதமான இடங்களிலும் வந்து ரொம்பவே ரசனையோடு வந்து உருவாக்கப்பட்டிருக்குங்க. கர்நாடக மாநிலம் மைசூர் மாவட்டத்தை சேர்ந்த அருண் யோகிராஜு, பெங்களூருவை சேர்ந்த கணேஷ் பட் மற்றும் ராஜஸ்தானை சேர்ந்த சத்யநாராயணன் ஆகிய மூன்று பேர் வந்து தனித்தனியாக வந்து சிலையை வந்து உருவாக்குனாங்க. இருப்பினும் கூட கர்நாடகாவில் இருக்கக்கூடிய இந்த ஒரு சிலையானது கருங்கல்லால் உருவாக்கப்பட்டதுங்க. ராஜஸ்தானில் இருக்கக்கூடியவர்கள் உருவாக்கப்பட்ட சிலையானது மார்பிள் சிலை. இந்த மூன்று கலைஞர்களுடைய கைவண்ணத்துல ஒவ்வொரு விதமான சிலைகளானது உருவாக்கப்பட்டதுங்க. இருப்பினும் கூட மைசூரில் உருவான சிலை மட்டும்தான் அயோத்தி கோவிலுடைய கருவறையில வந்து இடம்பெற்றிருக்கு. தென்னிந்தியாவை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலான கடவுள் சிலைகளுக்கு நெல்லிக்கரு பாறைகளை வந்து பயன்படுத்துறாங்க. அதாவது இந்த பாறையினுடைய கரு நீல நிறமானது நமக்கு கிருஷ்ண பகவானை வந்து நினைவுபடுத்துது. அதோடு மட்டும் இல்லாம இந்த கல்லின் மீது சூரிய ஒளி படும் பொழுது மின்னுவதால கிருஷ்ண ஷீலா அப்படின்னு அழைக்கப்படுதுங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே விசித்திரமான இந்த ஒரு பாறையின் மூலமாக தான் ராமருடைய சிலையானது உருவாக்கப்பட்டிருக்கு. இப்படி மைசூர் மாவட்ட குவாரியில இருந்து பெயர்த்தெடுக்கப்பட்ட பத்து டன் எடை கொண்ட இந்த ஒரு கருங்கல்லானது முன்னூறு கோடி ஆண்டுகளுக்கு பழமையான பாறைங்க. இந்த பாறையை வந்து தேர்வு செய்த வல்லுநர் அந்த பாறையில் தான் புன்னகை பூக்கிறது அப்படின்னும் குழந்தை ராமருடைய சிலையானது உருவாக்கியிருக்காரு. அதாவது இந்த ஒரு சிலை உருவாகுவதற்கு உலக புகழ்பெற்ற கலைஞரான வாசுதேவாய காமத்தின் ஓவியத்தை வந்து அடிப்படையாக கொண்டுதாங்க இந்த சிலையானது செய்யப்பட்டிருக்கு. இந்த விஷயமும் ரொம்ப ரொம்ப குறிப்பிடத்தக்க ஒன்றுதான். நாகர கட்டடக்கலை நுட்பத்தினுடைய சிற்ப தூண்களோட தாங்க இந்த கோவிலானது அமைக்கப்பட்டிருக்கு. பல சர்ச்சைகள் போராட்டங்களுக்கு பிறகு அயோத்தியில ராமர் கோயில் மிகவும் பிரம்மாண்டமான முறையில வந்து நிறுவப்பட்டு அதனுடைய கும்பாபிஷேக விழாவும் இன்று ரொம்ப வெகு சிறப்பாகவே வந்து நடைபெற இருக்குங்க. இந்த விழாவில பங்கேற்பதற்காக நரேந்திர மோடி அவர்களும் நிறைய திரை பிரபலங்களும் வந்து அயோத்தியை நோக்கி வந்து சென்றுட்டு இருக்காங்க. அயோத்தியில சென்று ராமரை வழிபாடு செய்வதற்கு நிச்சயமாக அனைத்து மக்களுமே வந்து ரொம்பவே காத்து கொண்டிருக்காங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். இப்படி கருவறையில சுமார் மூன்று சிலைகள் வந்து செதுக்கப்பட்டு வச்சிருக்காங்க. ஐந்து வயதுடைய ராமர் சிலையானது பதினெட்டாம் தேதியே வந்து நிறுவப்பட்டதுங்க. இந்த சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்ட நேரத்துல இருந்து ரொம்பவே அனைவரையும் வந்து கவர்ந்து இழுத்துட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த சிலை பார்த்தீங்கன்னா ராமர் லல்லா அப்படின்னும் அழைக்கப்பட்டு இருக்குங்க. இப்படி உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய ராமர் சிலையானது சுமார் ஐம்பத்தி ஓரு இன்ச் உயரம் கொண்ட இருநூறு கிலோ எடை கொண்ட சிலைங்க. இந்த சிலையை உருவாக்கிய மிகவுமே பிரம்மாண்டமான சிற்பியாக அருண் யோகிராஜ் வந்து காணப்படுறாரு.
இவருடைய புகழ் தற்போது உலகெங்கும் பரவக்கூடிய வகையில தாங்க காணப்படுது. இந்த ஒரு பாறையில் செதுக்கப்பட்டிருக்கக்கூடிய சிலைக்கு தொடர்ந்து பாலபிஷேகம், தண்ணீர் அபிஷேகம் போன்ற எந்த அபிஷேகங்கள் செய்தாலுமே கூட எந்த பிரச்சனையுமே ஏற்படாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாகவே ராமர் விஷ்ணுவினுடைய அவதாரமாக தாங்க காணப்படுறாரு. அந்த வகையில ராமர் சிலையை சுற்றி விஷ்ணுவினுடைய பத்து அவதார வடிவங்கள் பார்த்தீங்கன்னா சிற்பங்களா வந்து வச்சிருக்காங்க. பிரம்மனும் ருத்ரனும் கூட இரண்டு பக்கங்களும் மிகவும் அற்புதமான சிற்பங்களா வந்து செதுக்கப்பட்டிருக்காங்க. விஷ்ணுவுடைய பத்து அவதாரங்களாக சொல்லப்படக்கூடிய மச்சம், கூர்மம், வராகம், நரசிம்மம், வாமனம், பரசுராமர், ராமர், கர்ணர், புத்திரர், கல்கி ஆகிய பத்து தசாவதாரங்கள் சிற்பங்களாகவே வைக்கப்பட்டிருக்கு. மேலும் இந்த ஒரு சிலையை சுற்றி ஒரு பக்கம் அனுமனும் மற்றொரு பக்கம் கருடனும் வந்து சிற்பங்களா வந்து வடிவமைத்திருக்காங்க. மேலும் ராமர் சிலையை சுற்றி தாமரை, சக்கரம், சங்கு, கதை, பிரணவம், வேதகம் போன்ற சிற்பங்கள் எல்லாமே வந்து இடம்பெற்றிருக்குங்க. கூடவே ராமர் சிலைக்கு கீழ்ப்புறமாக நவ கிரகங்களுடைய சிலைகளும் வந்து வைக்கப்பட்டிருக்குங்க. ஒவ்வொரு சிலையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாகவே செதுக்கப்பட்டு ராமர் கோவில் பார்ப்பதற்கு மிகவும் பிரம்மாண்டமாகவே காட்சி தருகின்றது. இது மட்டும் இல்லாம ராமர் சிலை மீது ஒவ்வொரு ஆண்டும் ராம நவமி வரக்கூடிய தினத்துல சூரிய ஒளியானது விழுவது போன்று வடிவமைக்கப்பட்டிருக்குங்க. அதாவது வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய ராம நவமி தினத்துல மதியம் பன்னிரண்டு மணி அளவுல சூரிய ஒளியானது நேரடியாக ராமருடைய நெற்றியின் மீது விழுமாறு கருவறையில வந்து வடிவமைக்கப்பட்டிருக்கு. இந்த ஒரு அம்சமே மிகவும் சிறப்பானது என்றும் சொல்லப்படுது. மேலும் அயோத்தியில் நிறுவப்பட்டிருக்கக்கூடிய ஐந்து வயதுடைய பாலகனாக காட்சி தரக்கூடிய ராமர் சிலையானது வைக்கப்பட்டிருப்பதாங்க இந்த ஆலயத்தினுடைய சிறப்பு அம்சம் அப்படின்னு கூட சொல்லலாம். சுமார் முன்னூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த இந்த ஒரு பாறையின் மூலமாக, அதுவும் ஒற்றை பாறையின் மூலமாக செதுக்கப்பட்டிருக்கக்கூடிய ராமர் சிலையானது அயோத்தியில வைத்திருப்பது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இந்த சிலை நிறுவப்பட்டு ஆலயமானது கும்பாபிஷேகம் செய்து திறக்கப்பட இருக்கக்கூடிய நிலையில இனி வரக்கூடிய அனைத்து விஷயங்களும் வெற்றிகரமாகவே நடைபெறும் அப்படின்னு மக்கள் அனைவரும் வந்து நம்பிட்டு இருக்காங்க. கூடவே இந்த ஆலயத்துல போய் ராமரை வந்து தரிசனம் செய்வதற்காக மக்கள் அனைவரும் காத்து கொண்டிருக்காங்க அப்படின்னு தாங்க சொல்ல வேண்டும். இந்த பதிவின் மூலமா சுமார் முன்னூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஒற்றை பாறையின் மூலமாக எப்படி ஐந்து வயதுடைய பாலகனான ராமருடைய சிலையானது உருவாக்கப்பட்டது, அந்த சிலையில் இருக்கக்கூடிய சிறப்பு அம்சங்கள்லாம் என்னென்ன அப்படின்றத பற்றியெல்லாம் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த வகையில் இந்த வீடியோ பதிவானது உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு வீடியோ பற்றிய கருத்துக்களையும் எங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவை உங்களுடைய நண்பர்களும் உறவினர்களும் பார்த்து பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் அவங்களுக்கும் வந்து ஷேர் பண்ணிவிடுங்க.
மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் தினம்தோறும் நிறைய அரிய வகை பதிவுகளானது நம்மளுடைய சேனலில் வந்து பதிவேற்றம் செய்துட்டு தாங்க இருக்கும். இன்னும் நம்ம சேனலை நீங்கள் பார்க்கல அப்படின்னா சேனலை விசிட் பண்ணி வீடியோக்களை எல்லாம் பாருங்கள். உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய வீடியோக்கள் எல்லாம் பிடிச்சிருக்கு, அதில் இருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு வீடியோ பற்றிய கருத்துக்களை எங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் இது போன்ற சுவாரஸ்யமான மற்றும் ஒரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.